Hi everyone, welcome to Laxmi Prasuram. Tamil சுருக்கெழுத்துல வேறுபாட்டு குறிகள், இது பார்ட் ஒன் பார்ட் டூ ரெண்டு டிக்டேஷனும் இப்போ அடுத்தடுத்து வந்துடும். இது ரெண்டுமே ஹெச் டூ புக்கில் page numbers thirty eight and thirty நைனில் இருக்குது. ஸோ ஆஸ் யூஷுவல் அந்த அவுட்லைனை எழுதி ப்ராக்டிஸ் பண்ணினதுக்கு அப்புறமா டிக்டேஷனை எழுதுங்க.
தமிழ்ச் சுருக்கெழுத்து வேறுபாட்டுக் குறிகள் பாகம் ஒன்று. Ready for dictation. அதனை, அத்தனை, அது மூலம், அதன் மூலம், அது மாதிரி, அதே மாதிரி, அத்தியாவசியம், அதிசயம், இத்தகைய, தீய, எவ்வாறு, வேறு, சுமார், சும்மா, தங்கள், தாங்கள், பெருமை, பொறுமை, மறக்க, மறுக்க, வறுமையினால், வராமையினால், வேடிக்கை, வேட்கை, வேண்டியது அவசியம், வித்தியாசம், அடித்தால், அடித்தல், அரங்கம், அரசாங்கம், இருக்காது, இராது, எப்படியாயினும், எப்படியேனும். தமிழ்ச் சுருக்கெழுத்து வேறுபாட்டுக் குறிகள் பாகம் இரண்டு. Ready for dictation. சீர்திருத்தம், சரித்திரம், செய்யவும், செய்வோம், பார்த்தீர், பார்த்தார், பாதுகாக்க, பாதிக்க, பிரசுரம், பிரச்சாரம், விட்டீர்கள், விட்டார்கள், நீதி, அநீதி, தர்மம், அதர்மம், திருப்தி, அதிருப்தி, சொல்லிவிட்டார், சொல்லிவிட்டாள், சொல்லாவிட்டால். இருக்க வேண்டும், இருக்க வேண்டாம். அடைந்திருந்தால், அடையாதிருந்தால். இருந்திருந்தால், இருக்காதிருந்தால். உடன்பட்டிருந்தால், உடன்படாதிருந்தால். ஏற்பட்டது, ஏற்படாது. செய்து, செய்யாது.